ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாய் இருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது உபதேசங்களையும் தமது சுவிசேஷ செய்தியையும் கேட்பவர்களிடம் அவர்கள் எடுக்கும் முடிவை குறித்து எச்சரிப்பு கொடுக்கும் வண்ணமாக ஒரு முக்கிய செய்தியை கூறினார். சோதோம் கொமோரா தேசத்து ஜனங்களின் கோரமான பாவத்தினால் அவ்விரு நகரங்களையும் தேவன் வானத்தின் அக்னியினால் அழித்து போட்டார் என்பது சரித்திரம். அவர்கள் ஆத்மாவும் நரக தண்டனைக்கு போயிற்றே. ஆண்டவர் வேறொரு திருஷ்டாந்தத்தில் ஐஸ்வர்யவான் மற்றும் லாசரு என்பவர்களின் நிலைமையை எடுத்துரைத்தார். ஐஸ்வர்யவான் தனக்கு ஏராளமான செல்வம் இருந்ததால் தேவனை தேடவில்லை, நன்றி கூறி துதிக்கவில்லை. லாசரு தரித்திரனாய் அந்த ஐஸ்வர்யவானின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளால் தன் பசியை போக்குகிறவனாயிருந்தான். தேவன் அளித்த போஜனத்திற்காக நன்றி சொல்லுபவனாயிருந்தான். ஐஸ்வர்யவான் நரகத்திற்கு சென்றான். லாசருவோ ஆபிரகாமின் மடி என்று சொல்லப்படும் பரலோகம் சென்றான். ஐஸ்வர்யவான் சோதோம் கொமோரா நகரின் மக்களைப் போலவே தண்டனை அனுபவிக்கிறவனாக இருந்தான். யாரெல்லாம் கல்வாரி சிலுவையில் ஜீவன் தந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் நரக தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். யாரெல்லாம் சுவிசேஷத்தை ஏற்காமல் மறுத்து விட்டார்களோ அவர்கள் நியாயத்தீர்ப்பின் நாளிலே சோதோம் கொமோரா நகரின் மக்களின் நிலைமையை விட மோசமான நிலைமையை அடைவார்கள். எந்த ஒரு மனிதனும் அப்படிப்பட்ட பயங்கரமான தண்டனைக்கு போகாதபடி தப்பி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவனிடம் நாங்கள் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.